கொடிகளை கொஞ்சம் இறக்கிங்க, எல்லாருக்கும் தெரியும். அங்கெல்லாம் மறைக்குது. அங்க சகோதரிகள்லாம் நின்றுட்டு இருக்காங்க, மறைக்குது. பெரும் மதிப்பிற்கும் தம்பி பேசிட்டு வர, பேசிட்டு வர, பேசிட்டு வர. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, தம்பி கொடிகளை கொஞ்சம் இறக்குங்க, அங்க பின்னாடி எல்லாம் மறைக்குதுப்பா. Please please please, கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்குங்க. நமது போடி தொகுதி தர்மத்துப்பட்டியை சேர்ந்த அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, மேல சொக்கநாதபுரம் வணக்கம். தர்மத்துப்பட்டி போட்டு சாரி, மேல சொக்கநாதபுரம் விலக்கு பேரூராட்சி சேர்ந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, 15 வருஷம் ஆச்சு இல்ல, கொஞ்சம் மறந்துட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அது முன்னாடி இப்படி அடிக்கடி போயிட்டு இருக்கோம். இல்ல இரவுனால கொஞ்சம் தர்மத்துப்பட்டின்னு நினைச்சிட்டேன். உங்கள் அனைவரையும் இந்த மாலை பொழுதிலே சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்கள் மீது உள்ள நம்பிக்கையில் மீண்டும் இங்கே உங்களுக்கு பணியாற்றிட 14 ஆண்டுகள் கழித்து வந்திருக்கின்றேன். என் மீது அன்பு செலுத்துகின்ற நீங்கள், நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக, குறிப்பாக நமது பகுதியின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றினேன் என்பதற்காகத்தான் இத்தனை பேரும் சிரித்த முகத்தோடு இன்முகத்தோடு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வரவேற்க வந்திருக்கின்றீர்கள் சகோதரர்களும் சகோதரிகளும். இன்றைக்கு என்னோடு நான் அப்பொழுது அம்மாவின் வேட்பாளராக வந்தேன். இன்று துரோகிகளால் நீக்கப்பட்டு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக வந்திருக்கின்றேன். இந்த சின்னம் RK நகரிலே அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நான் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது அந்த தொகுதி மக்கள் எனக்கு கொடுத்த வெற்றி சின்னம், அம்மாவின் தொகுதி மக்கள் கொடுத்த வெற்றி சின்னம். அதே சின்னத்தோடு இன்றைக்கு நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக இங்கே வருகை புரிந்திருக்கின்றேன். என்னை இந்த முறை நீங்கள் வெற்றி பெறச் செய்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் மீண்டும் உழைத்திட, உங்களுக்கு பணியாற்றிட எனக்கு ஒரு வாய்ப்பை தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். முன்னெல்லாம் நான் உங்க எம்பியா வர்றப்ப நீங்க கொடுக்கிற கோரிக்கையெல்லாம் அம்மா அவர்களிடம் சொல்லி நிறைவேற்றி தந்தேன். அம்மா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது நமது தேனி மாவட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அம்மா அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொடுத்தார்கள். இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைந்து விட்டார்கள், நம்மோடு இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். அம்மாவின் இடத்திலே இந்தியாவின் பிரதமர் நம்மோடு இருக்கின்றார். அவர் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வரப்போவது உறுதி. அவரது உதவியோடு நமது தொகுதியின் தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி செய்வேன் என்கிற உறுதியை உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். செய்வேனா மாட்டேனா? உங்களுக்காக ஐயா மோடி அவர்கள் நமது தேனி பாராளுமன்ற தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வார். அவரிடம் உரிமையோடு நாம் கேட்டு பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். சில பேர் சொல்லுவாங்க, இவர் சுயநலத்தோட ஏதோ மந்திரி ஆகணும்னு போயிருக்காரு. அந்த விருப்பம்லாம் எனக்கு உண்டா தெரியுமா உங்களுக்கு? அம்மா இருந்தப்பே நான் பதவிக்கு அலையாதவன். அம்மா இல்லாதப்ப அதுக்கெல்லாம் ஆசைப்படுவேனா? நான் கூட்டணி அமைத்திருப்பது உறுதியாக இந்தியாவை ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே நாம் இடம்பெற்றிருப்பதே நமது தொகுதியின் தேவைகளை, தமிழ்நாட்டின் தேவைகளை மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு பெறுவதற்காகத்தான் நாம் இந்த கூட்டணியில இணைந்திருக்கிறோம். தனிப்பட்ட சுயநலத்தில் சேர்ந்திருக்கிறோமா? அது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இந்த கூட்டணியில ttv இவ்வளவு பெரிய கட்சியை விட்டுட்டு ரெண்டே சீட்டு தானே வாங்கியிருக்காரு. எண்ணிக்கை முக்கியம் அல்ல, நான் அன்னைக்கே சொன்னேன், எண்ணம் தான் முக்கியம். ஏன்னா அம்மா அவர்கள் தலைமை தாங்கிய பொழுது கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அந்த சீட்டு கொடுக்கிறப்ப பல தர்ம சங்கடங்கள், கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டம் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் அமைச்சர், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கும் வந்துவிடக் கூடாது. நமது இயக்கம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து தமிழ்நாட்டிலே 39 தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியிலும் வெற்றி பெறுவதற்கு நாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். கூட்டணி கட்சிகள் நம்மோடு பல கட்சிகள் சேர்ந்திருக்கின்றன. அவர்களுக்கு அவர்கள் தேவையான சீட்டுகளை கொடுக்கட்டும். நாம் அவர்களுக்கு உறவினர்கள் போல் அந்த இயக்கத்தில இப்ப வீட்டில் உள்ளவங்க விருந்தினர்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு தானே சாப்பிடுவோம். அதே போல உங்கள் பாஜக கட்சிக்கு எந்த ஒரு சங்கடம் இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் இரண்டே இரண்டு தொகுதிகள், ஏன்னா எங்க சின்னத்துல நாம போட்டியிடுறப்ப 2 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அதை நான் சொன்ன, அவர்கள் என்னோட அன்போடு இருக்கிறார்கள், ஒரு தொகுதி கூட போதும்னு சொன்ன. அதை சில பேர் புரிதாதவர்கள், அவர்களா சுயநலத்தில் இருக்கிறவர்கள். நான் எதற்காக சொன்னேன், 4 சீட்டு கேட்டாலும் 5 சீட்டு கேட்டாலும் அவர்களுக்கு கொடுத்திருப்பார்களா, கொடுக்க மாட்டார்களா? நமது இயக்கத்தின் வலிமை அவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் நமது தமிழ்நாடு முழுவதும் மோடி அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்கின்ற விதமாக, அவருக்கு கௌரவம் சேர்க்கின்ற விதமாக இந்த தேர்தலிலே வெற்றியை தேடித்தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அனைவரும் தமிழ்நாடு முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மோடி அவர்களின் வெற்றிக்காக இரவு பகல் பாராது உழைத்திடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பேப்பர். இந்த போடி நாயக்கனூர் தொகுதி பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் DKR Muthusamy, Arivazhagan, Ganeshkumar, Maregowdu, ST Panneerselvam, Natraj, Sanjeev Ganesan மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள், நமது பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர் திரு பாண்டியன் நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இந்த தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதுபோல அண்ணன் OPS அவர்களின் இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நம்மோடு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு இருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நம்மோடு இருக்கிறது. இந்திய ஜனநாயக கட்சி கூட்டணி நம்மோடு இருக்கிறது. ஜான் பாண்டியன் அவர்களின் கட்சியும் நமது அன்பு சகோதரர் சிவகங்கையிலே போட்டியிடுகின்ற தேவநாதன் அவர்கள் கட்சியும் நம்மோடு கூட்டணியிலே இருக்கிறார்கள். இந்த முறை நமது கூட்டணி, நமது தேசிய ஜனநாயக கூட்டணி, மாபெரும் கூட்டணி அமைத்திருக்கிறோம். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியிலே இந்த திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கான வெற்றி கூட்டணி இது. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற கூட்டணி இது. விடியாத ஆட்சியை தந்துவிட்டு இன்றைக்கும் மக்களை மீண்டும் ஏமாற்றுவதற்காக வந்திருக்கின்ற திமுக கூட்டணியை போதை கலாச்சாரம், போதை மருந்து புழக்கம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருப்பதை தடுப்பதற்கு, நமது வருங்கால இளைஞர் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு திமுகவிற்கு எதிராக இந்த தேர்தலிலே நீங்கள் நமது தேனி தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை எண்ணி பார்த்து குக்கர் சின்னத்திலே எனக்கு மாபெரும் வெற்றியை தேடித் தரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காலம்பர எந்திரிச்ச உடனே சகோதரர்கள், உங்கள் வீட்டில் குக்கர் இல்லாத வீடே இருக்காது. அதை பார்க்கிறப்ப உங்கள் வீட்டு பிள்ளையாகிய TTV தினகரனின் ஞாபகம் வர வேண்டும். இந்த முறை குக்கர் சின்னம் இந்த தொகுதியிலே வெற்றி பெறுவதன் மூலம் மீண்டும் உங்களுக்காக உழைக்கிற எனக்கு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று வேண்டி கேட்டு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்களது வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீதரே, நாளைக்கு ஒரே ஒரு ஷார்ட் கேபிள் மட்டும் ஒன்று எடுத்து விடா சீதரே, XLR தான். ஏன்னா வலிச்சுன்னு போகுதுப்பா, நான் இங்கே பிடிக்க முடியலப்பா. இதுவே இரு இரு, நான் கலர் பார் இதை விடு, நான் வச்சுக்கிறேன் விடு. இப்போ இல்லை, கொஞ்சம் தூரம் போட்டோம் கவுது. ஏய் வரணும்.